வாழ்க வளமுடன். அன்னை பாலா திரிபுர சுந்தரியின் கருணையினால் இந்த உலக மக்கள் அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும். அன்பர்களே, நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற பதிவு துலாம் ராசிக்காரர்களை பற்றி ஒரு பொதுவான கருத்துக்கள். இந்த துலாம் ராசியில் ஜனனமானவங்க இவங்களுடைய நடை, உடை, பாவனை, வேலை, இவங்க எந்த தெய்வங்களை வழிபாடு செய்யலைன்னா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத பற்றி மூல நூல்களில் சில கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டிருக்குது. அதையே உங்கள் கூட நான் பகிர்ந்துக்கிறதுல மகிழ்ச்சி. இந்த துலாம் ராசி அன்பர்கள் காலபுருஷனுக்கு ஏழாவது ராசியாக நம்மளுக்கு வரும். அதில் தான் ஜனனமாயிருப்பாங்க. இது ஒரு சர ராசி, ஆண் ராசின்னு சொல்லலாம், காற்று ராசி. இந்த ராசிக்குண்டான குணாம்சமே பாதி பலனளிக்கும் ராசி அப்படின்னு சொல்கிறாங்க. பண்பான ராசி, அதே சமயத்தில் வேகமான ராசியும் கூட. ஒற்றைப்படை ராசியில் துலாம் ராசியும் ஒன்று. இவங்க நல்ல நிறம் கொண்டவங்க, நீண்ட புஜங்கள், அகன்ற மார்பு, பரந்த முகம், வீரிய சக்தி இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஒரு சரக்கு கருத்த சுருட்டை முடி இருக்கும். அழகான கண்களை அமைய பெற்றவங்களாக இருப்பாங்க இந்த ராசிக்காரர்கள். இவங்க நல்ல உயரமாக இருப்பாங்க, ஒல்லியாகவும் மூக்கு தீர்க்கமாகவும் எடுப்பாகவும் இருக்கும். அழகான தோற்றம் உடையவர்கள்னு சொல்லலாம். கட்டுமஸ்தான உடலமைப்பு இவங்களுக்கு இருக்கும். தைரியசாலி, அதே சமயத்தில் பலம்சாலி. இன்னும் சொல்லப்போனால் இவங்ககிட்ட பயம் இருக்காது மனசுக்குள்ளே. இவங்க நடக்கிறப்ப பார்த்திங்கன்னா நல்ல வேகமாக நடப்பாங்க. நடக்கிறதுலையும் பயணம் செய்கிறதுலையும் இவங்களுக்கு பிரியம் அதிகமாக இருக்கும். இந்த துலாம் ராசிக்கு அதிபதி அப்படிங்கிறவர் சுக்கிரன். இந்த சுக்கிர பகவான் பாவகிரகங்களோட சேர்க்கை அல்ல பாவகிரகங்களோட பார்வை பட்டிருந்தது அப்படின்னா இவங்களுக்கு ஜீரண தொல்லை, சில வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ஒரு இனம் தெரியாத நோய்கள் இவங்களுக்கு வரும் அப்படின்னு மகான்கள் சொல்லியிருக்காங்க. இந்த ராசிக்காரர்கள் போகத்தில் அதிக நாட்டம் இருப்பாங்க. காம உணர்வு அதிகமாகவே இருக்கும். புத்திசாலித்தனம் இவங்ககிட்ட மிக மிக அதிகம். சோம்பேறித்தனம் அப்படிங்கிறது இவங்களுக்கு கொஞ்சம் கூட பிடிக்காது. ஒரு மத்தியஸ்தராக இருந்து நடுநிலை தவறாமல் நியாய தீர்ப்பு வழங்குவதில் மிகவும் திறமைசாலி, வல்லவரும் கூட. தர்ம சிந்தனை உடையவங்கன்னு சொல்லலாம். ஒரு சாதாரண அற்ப விஷயங்களுக்காக இவங்களுடைய மனசை மாற்றிக்க மாட்டாங்க. ஆனால் மற்றவங்களுடைய உணர்ச்சிகளை மதித்து நடக்க தெரிஞ்ச இவங்களுக்கு எந்த ஒரு காரியத்தையும் ஒரு சிந்திச்சு ஒரு முடிவுக்கு வரக்கூடியவங்களாக இருப்பாங்க இந்த துலாம் ராசியில் ஜனனமான அன்பர்கள். பொதுவாக கலைத்திறன், தொழில் திறன் இவங்ககிட்ட மிக அதிகமாகவே இருக்கும். ஒரு பொருளை வாங்குறதுலையும் விற்கிறதுலையும் ஒரு வியாபார நோக்கு இருக்கும் இல்லையா, அதில் இவங்க மிகப்பெரிய திறமைசாலியாக இருப்பாங்க. வாழ்க்கையில் இவங்க மற்ற கிரகங்கள் நல்ல இடத்துல அமைஞ்சிருச்சு அப்படின்னா செல்வமும் மிகப்பெரிய அந்தஸ்தும் பெறுவாங்க அப்படின்னு சொல்லுறாங்க. வேதமறிந்த விற்பனரையும் தெய்வ நம்பிக்கை உடையவர் இருப்பாங்க. குழந்தைகள் இவங்களுக்கு குறைவாக இருக்கும். அதிகபட்சம் குழந்தை இருக்காது, கம்மியான ஒரு குழந்தை ரெண்டு குழந்தை இருக்கலாம். உறவினர்களுக்கு உபகாரம் செய்யும் குணம் இவங்களுக்கு நிறைய உண்டு. பராக்கிரமம் நிறைய பெற்றவங்க. பெரியவங்ககிட்ட அதிக மரியாதை இவங்களுக்கு இருக்கும். கால நேரம் பார்த்து கச்சிதமாக காரியம் முடிக்கிறதுல இவங்கள மாதிரி ஆள் இல்லைன்னே சொல்லலாம். இந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு நெறி தவறாமல் வாழ ஆசைப்படுவாங்க. நேர்மை அப்படிங்கிறது இவங்களுடைய குறிக்கோளாக இருக்கும். இதில் எந்த வித மாற்றமும் யார் சொன்னாலும் இவங்க ஏற்றுக்கவே மாட்டாங்க. வாழ்க்கை பார்த்தீங்க அப்படின்னாக்க ஏற்ற இறக்கமாகவே அமையும். செல்வந்தர்கிட்ட செல்வந்தர்கள் போல காட்டி அதிகமாக செலவு செய்வாங்க. கொஞ்சம் பணம் இல்லாதவங்ககிட்ட பார்த்தா அந்த மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரி பழகக்கூடிய குணாம்சம் இவங்களுக்கு உண்டு. இந்த மாதிரி இப்போ பெரிய செல்வந்தர்கிட்டோட பழக்க வழக்கம் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். அங்கே போய் செலவு பண்ணும்போது சில வாழ்க்கையில் சில சரிவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பை இவங்க வாழ்க்கையில் சந்திக்கலாம். கொள்கை பிடிப்பு இருக்கும். பெருமையோடு சேர்ந்து கொஞ்சம் ஒரு கௌரவம் இருக்கும் இல்லையா, அதை எப்பவும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. தன்னுடைய கௌரவத்தை இவங்க விட்டு கொடுக்கறதுக்கு மனசே வராது. மத கோட்பாடுகளை ஒரு குறிப்பிட்ட மாதிரி ஒரு மத கோட்பாடுகளை இவங்க கடைப்பிடிப்பாங்க. இரக்க குணம், நல்ல இயல்புகள் இவங்ககிட்ட குடிகொண்டிருக்கும். ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்யணுங்கிற எண்ணம் இவங்ககிட்ட அதிகமாகவே இருக்கும். அதே சமயத்தில் பொது வாழ்க்கையில் ஒரு சாரர் இருப்பாங்க. பொது வாழ்க்கையில் இருந்தாலும் கூட கொஞ்சம் சுயநலம் உங்கள் உண்டு. அங்கே ஏதாவது நம்மளுக்கு காரியம் சாதகமாக அமையுமா அப்படிங்கிறத எதிர்பார்க்கக்கூடிய குணம் இவங்ககிட்ட சிறிதளவு இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு மூல நூல்களில். சமூகத்தில் நல்ல அந்தஸ்து இவங்களுக்கு இருக்கும், பேர் புகழ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். மற்றவங்க மூலியமாக பாராட்டக்கூடிய தன்மை, மற்றவங்க இவங்க பக்கம் ரிசீவ் ஆகிற தன்மை அதிகமாக இருக்கும்.
மற்ற கிரகங்களுடைய சூழ்நிலையை பொறுத்து தனவந்தர் அப்படிங்கக்கூடிய ஒரு அந்தஸ்தை இவங்க பெறுவாங்க. சொந்த வீடு விட்டுட்டு வேறு ஊரில் வாசம் செய்யக்கூடிய வாய்ப்பு ஒரு சிலருக்கு உண்டு. வாழ்க்கையை உன்னதமான நிலைக்கு இவங்க வந்து உயர்த்த வந்து பாடுபடுவாங்க. தொழிலும் சரி, வியாபாரத்திலும் சரி. தன்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்றதுலையும் தேவையற்ற ஒரு காரியங்களை விலக்கி வைக்கிறதுலையும் மிகப்பெரிய சமர்த்திசாலி இவங்க. ஆழ்ந்த ரொம்ப சிந்தனை செஞ்சு யோசித்து ஒரு கருத்தை வந்து இவங்க சொல்லுவாங்க. ஒரு ஐடியா அவங்ககிட்ட கேட்டோம் அப்படின்னாக்கா, நல்ல இருப்பா நாளைக்கு சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி இது மூலிமா ஏதாவது ப்ராப்ளம் வருமா அப்படிங்கிறத பார்த்து யோசித்து சொல்லக்கூடிய தன்மை இவங்களுக்கு உண்டு. சதா சர்வ காலமும் ஒரு கற்பனை உலகில் செஞ்சுருப்பாங்க. அப்படி பண்ணலாமா, இப்படி இருக்கலாமா, 1 2 மடங்கு ஆக்க முடியுமா, 4 8 மடங்கு ஆக்க முடியுமான்னு யோசனையிலே இவங்க இருப்பாங்க. அதே போல் மற்றவங்களுக்கு வாக்கு கொடுத்துட்டோன்னு வச்சுங்களேன், கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய அதிகாரம் இவங்களுக்கு உண்டு. அது வரைக்கும் இவங்க தூங்க மாட்டாங்க. மற்றோட பேச்சில் குற்றம் குறைகளை கொஞ்சம் அதிகம் கண்டுபிடிப்பாங்க. நீ பேசுனது தப்புப்பா, இப்படி பேசியிருக்கக்கூடாது. ஒரு எங்கேயோ வாய் வார்த்தையில் ஒன்று வந்துருச்சுன்னா கூட அதையே சொல்லி அவங்க நீ செய்கிறது நீ பேசுனது தப்பு அப்படின்னு சொல்லி அந்த குற்றம் கண்டுபிடிக்கக்கூடிய குணம் இவங்ககிட்ட சிறு பகுதி உண்டு பேச்சில். இது என்ன ஆகும் அப்படின்னா, குடும்பத்துலேயும் இந்த கருத்து வேறுபாடுகள் தோணும். இதே குணாம்சம் குடும்பத்துலேயும் அப்ளை பண்ணுவார் இல்லையா? அப்போது சில கருத்து வேறுபாடுகள் தோன்றும். குடும்பத்தை விட்டு கொஞ்சம் நீண்ட தூரம் இருக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு உண்டு. இப்போ வெளிநாட்டில் வேலை செய்கிறது, வெளி ஊரில் வேலை செய்கிறது, குடும்பத்தை விட்டு கொஞ்சம் குழந்தைகளை விட்டு கொஞ்சம் பிரிஞ்சு இருக்கிறது, இந்த மாதிரி இது ஆண் பெண் இருபாலருக்குமே. இவங்களுக்கு பொருளாதார வசதி எல்லா வசதியிலுமே இளமையிலேயே நம்ம சம்பாதிச்சு முடிச்சிடணும் அப்படிங்கிற ஆர்வம் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். குடும்ப பொறுப்பும் இவங்களை பார்த்திங்கன்னா அதிகமாக சுமப்பாங்க. இவங்க பேரில் தான் குடும்ப பொறுப்பே அதிகமாக இருக்கும். அதே போல் பெற்றோர்களை கலந்தோசிக்காமல் எந்த ஒரு காரியத்தையும் இவங்க செய்ய மாட்டாங்க. வரவை காட்டிலும் செலவு இவங்கக்கிட்ட கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். இரக்க சிந்தனை அதிகமாக இருக்கும். சகோதரர்கள் வழியே சென்று உதவி செய்வாங்க. சமூக தொண்டு, அரசியல் சேவை, இது கொஞ்சம் இவங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே ஆர்வம் இருக்கும். ஆனாலும் அதில் பிரகாசிக்க முடியாமல் ஏதோ ஒரு சிக்கலில் இவங்க வந்து அதில் மாட்டிக்குவாங்கன்னு சொல்லலாம். பெண் வகையில், பெண் சார்ந்த வகையில் இவங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் அதிகம். ஆணாக இருந்தது அப்படின்னா மற்றவங்களால் சாதிச்சு காட்ட முடியாத ஒரு சாதனையை இந்த உலகில் இவங்க வந்து சாதிச்சு காட்டுவாங்கன்னு சொல்லலாம். எதிர்கால தேவையை அறியக்கூடிய ஒரு நுட்பம் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். வீடு, நிலம், வாகனம் இது எல்லாமே இவங்க ஈஸியாகவே வாங்கிக்கலாம், இவங்களுக்கு வந்து சேர்ந்துடும்.
மற்றவங்களை எடை போடுறதுல இவங்க வல்லவர்னே சொல்லலாம். நல்ல ஒரு பேச்சாளர், கூறிய அறிவு உடைய மாதிரி செயல்பட்டுருவாங்க. இவங்களோட காரியத்தில் முக்கியமாக கண்ணாக இருப்பாங்க. காரியவாதின்னு சொல்கிறோம் இல்லையா, அப்போது எல்லாத்துக்கும் ஒரு கணக்கு பார்ப்பாங்க. என்ன பண்ணால் என்ன வருமானம் வருமா, என்ன பண்ணால் நட்டம் வந்துடுமா அப்படின்னு. நியாய தர்மத்துக்கு கட்டுப்பட்டவங்க தான். சட்டத்திட்டங்களுக்கும் கட்டாயம் இவங்க உட்படுவாங்க. பிறந்த குலத்தின் மேலே அபிமானம் உடையவர். தன்னுடைய கம்யூனிட்டி அப்படிங்கிறது மேலே மிகப்பெரிய ஒரு பற்று இருக்கும். தனவிருத்தி உடையவர்னு சொல்லலாம். அதே சமயத்தில் பணம் காசு இவங்ககிட்ட எப்போவுமே இல்லாமல் போகாது. ஏதோ ஒரு வகையில் இவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அது மூலிமா மற்றவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் இவங்க உதவி செய்வாங்க. இவங்க தொழில் ரீதியாக என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா, இவங்க வந்து ஒரு மின்சாரத்துறை, பொறியியல் துறை, கலைத்துறை, உணவுத்துறை, இல்லை வாகனத்துறை, ஆடை ஆபரண அலங்காரத்துறையில் ஈடுபட்டாங்க அப்படின்னாக்கா ஒரு நல்ல வாய்ப்பு இவங்களுக்கு கிடைக்கும். இவங்க வழிபாடு பண்ணக்கூடிய தெய்வம் இவங்களை முன்னேற்றத்துக்கு உண்டான வழியை எந்த தெய்வம் இவங்களுக்கு காமிக்கும் அப்படின்னாக்கா சாந்த ரூப அம்பிகைன்னு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது சாந்த ரூப அம்பிகை அப்படின்னு சொல்லக்கூடிய அம்பாலை இவங்க தினந்தோறும் வழிபட்டு வந்துட்டு இருந்தாங்க அப்படின்னாக்கா கட்டாயம் வாழ்க்கையில் வரக்கூடிய சிக்கல்கள், மற்ற கிரகத்தின் மூலியமாக வரக்கூடிய தடைகளை இவங்களால் நிவர்த்தி பண்ணிக்க முடியும். வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த பதிவில் பாலா. இப்போது இந்த பதிவு நம்ம இப்போ சொன்னது எல்லாமே எல்லாத்துக்கும் பொருந்திருமா அப்படின்னாக்கா மேக்சிமம் ஓரளவுக்கு பொருந்தும். காரணம் இது ஒரு பொதுவான பலன். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில்.